உலக தமிழ் நெஞ்சங்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கான இந்த வீடியோவில் தாலி செயின் போட்டிருக்கும் பெண்களா நீங்கள்? தவறாமல் இதை பாருங்கள். என்ன மாதிரியான தாலி செயின் வந்து நம்ம போடணும், அது எத்தனை பவுண்டில் இருக்கணும், இந்த மாதிரியான விவரங்கள் எல்லாத்தையுமே இந்த வீடியோவில் நம்ம பார்த்து தெரிஞ்சுக்கலாம்.
வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க.
பொதுவாக இப்போ வந்து எல்லாருமே நினைக்கக்கூடியது இப்போ என்ன ட்ரெண்டில் இருக்கோ அதை தான் நம்மளும் வந்து பண்ணணும் அப்படின்னு தான் ஆசைப்படுவோம். இப்போ ட்ரெண்டில் ஒரு சாரீ போயிட்டுருக்கு அப்படின்னா அந்த சாரீ நம்ம போட்டுக்கணும் அப்படின்னு ஆசைப்படுவாங்க. அந்த வகையில் கொஞ்ச நாட்களாகவே இந்த முகப்பு செயின் வச்சு தாலி செயின் வந்து போடுறது நிறைய பேர் வந்து பண்ணிகிட்ருக்காங்க. முகப்பு செயின் இல்லாமல் அந்த முறுக்கு செயின் மாதிரி அந்த மாதிரியும் போட்டுட்ருக்காங்க. ஸோ தாலியை வந்து செயின் வடிவத்தில் போடக்கூடிய பழக்கம் இப்போ வந்து நிறைய பெண்கள்கிட்ட வந்து இருக்குது. ஸோ இதில் வந்து திருமாங்கல்யம் அப்படின்றது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒன்று ஒரு பெண்ணுக்கு. அப்படி வாங்கக்கூடிய அதை வந்து நல்ல நேரம் பார்த்து இந்த மாதிரி நிறைய விஷயங்களை வந்து பார்த்து தான் நம்ம வந்து வாங்குவோம். அதே மாதிரி நிறைய பேர் இதில் கவனிக்காத ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, அந்த தாலி செயின் வாங்கும்போது அது எத்தனை பவுண்டில் போட்டால் நல்லது அப்படின்றத தெரிஞ்சுக்கிட்டு வாங்குறது அப்படின்றது தாங்க ரொம்ப ரொம்ப நல்லது. நிறைய பேர்கிட்ட நிறைய பணம் இருக்கும், நல்லா நிறைய பவுண்டில் வந்து வாங்கி போட்டுக்குவாங்க. சில பேர்கிட்ட கொஞ்சம் பணம் இருக்கும், கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து ஒரு குறிப்பிட்ட அமௌண்ட்டுக்கு வாங்கியிருப்பாங்க, இத்தனை பவுண்டில் வாங்கியிருப்பாங்க. ஸோ அது வந்து தாலி செயின் அப்படின்றது பெண்களுக்கு ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒன்று. தாலி அப்படின்றது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒன்று. அதில் ஒரு முறை இருக்குது, அதன்படி தான் வாங்கணும். நீங்கள் எவ்வளோ பெரிய பணக்காரங்களாக இருந்து எத்தனை பவுனில் வாங்கினாலும் சரி, இல்லை கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து ஒரு குறிப்பிட்ட தொகைக்கு நீங்கள் வாங்குறீங்க, ஒரு பவுனுக்கு வாங்குறீங்க அப்படின்னாலும் சரி, அது வந்து எவ்வளவு இதில் வாங்கணும் அப்படின்றத தெரிஞ்சுக்கோங்க. முக்கியமாக நம்ம எப்போவுமே இந்த தாலி செயின் வாங்கும்போது ஒற்றைப்படை வரிசையில் தாங்க வாங்கணும். 1, 3, 5, 7, 9 இந்த மாதிரி ஒற்றைப்படை வரிசைகளில் நம்ம வந்து வாங்கணும் அப்படின்னு சொல்லப்படுது. இப்படி ஒற்றைப்படையில் நம்ம வாங்குறது மூலமாக கணவன் மனைவி இரண்டு பேரையுமே அது பிரிக்க முடியாது அப்படின்றது நம்ம முன்னோர்களுடைய ஒரு நம்பிக்கையாக தான் இருக்குது. அதை தான் இப்போ வரைக்கும் நம்ம பின்பற்றிட்டுருக்கோம். ஸோ நீங்கள் வந்து நிறைய பவுனில் வாங்குறீங்க அப்படின்னாலும் சரி, குறைந்த பவுனில் வாங்குறீங்க அப்படின்னாலும் சரி, இந்த ஒற்றைப்படை 1, 3, 5 இந்த மாதிரி உங்களுடைய வசதிக்கேற்ற மாதிரி வாங்கிக்கோங்க. இப்போ ஒருவேளை நான் ஏற்கனவே வாங்கிட்டேன், என்ன பண்ணுறது அப்படின்ற மாதிரி சில பேருக்கு கேள்விகள் இருக்கும். ஏன்னா சில பேருக்கு வந்து 4 பவுனில் வாங்கியிருப்பாங்க, 6 பவுனில் வாங்கியிருப்பாங்க, 2 பவுனில் கூட வாங்கியிருப்பாங்க. ஸோ அந்த மாதிரி ரெட்டைப்படையில் வாங்கியிருக்கீங்க அப்படின்னா தாலியில் இந்த குண்டு, காசு, மணி இதெல்லாமே சேர்த்து அதை வந்து ஒற்றைப்படையில் நீங்கள் வந்து அணிச்சிக்கலாம். அதே மாதிரி அந்த தாலி செயினில் வந்து காசு, குண்டு இதெல்லாமே கோர்த்து போடுறது அப்படின்றது ரொம்ப நல்லது. நீங்கள் வந்து இப்போ வாங்கிட்டீங்க அப்படின்னா இந்த மாதிரி கோர்த்து போட்டுக்கோங்க. ஒருவேளை இனிமேல் தான் வாங்க போகிறீங்க அப்படின்னா அந்த தாலி செயின் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து ஒற்றைப்படை வர மாதிரி நீங்கள் வந்து போட்டீங்க அப்படின்னா தான் கணவன் மனைவிக்கு இடையில அது வந்து எப்போவுமே வந்து பிரியாததாக இருக்கும். என்னதான் நீங்கள் வந்து தாலி செயினை வாங்கினாலும் அந்த உருக்கள் கோர்த்து போடுறது மஞ்சளில், அந்த மஞ்சள் இருக்கும் பார்த்தீங்களா, அந்த நூல் மஞ்சளால் நம்ம தாலி சரடால் கட்டி போடுறது அப்படின்றது ரொம்ப நல்லது. அந்த தாலி சரடுக்கு பார்த்தீங்க அப்படின்னா நம்ம வந்து மஞ்சள் பூசி எப்போவுமே குளிக்கிறது அப்படின்றது ரொம்ப நல்லது. அதே மாதிரி தாலி கொடி வாங்கும் போது எப்போவுமே அந்த மார்பு குழியில் வந்து படுறபடி தான் நம்ம வந்து கட்டிக்கணும். நீங்கள் செயின் வாங்கும் போதும் அதுக்கேற்ற மாதிரி பாருங்கள். இந்த மாதிரி தங்கம், அந்த மஞ்சளும் தங்கமும் இப்படி சேர்ந்து உரசிக்கிட்டு இருக்கிறது பெண்களுடைய ஆரோக்கியத்துக்கு ரொம்ப நல்லது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதனால் நீங்கள் வந்து இந்த மாதிரி வாங்கலாம். ஒருவேளை பார்த்தீங்க அப்படின்னா ரெட்டைப்படையில் இருக்குது அப்படின்னு நினைக்கிறவங்க நீங்கள் என்ன பண்ணலாம் அப்படின்னா, இப்போ 4 பவுனில் வாங்கியிருக்கீங்க அப்படின்னா 4 பவுனுக்கு ஒரு குண்டுமணி அளவுக்காவது அதிகமாக இருக்கிற மாதிரி நீங்கள் வாங்கிக்கிட்டீங்க அப்படின்னா அது ரொம்ப நல்லது. இந்த விஷயத்தை எப்போவுமே ஞாபகத்தில் வச்சுக்கோங்க. இந்த தகவல் உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்குது அப்படின்னா மறக்காம உங்கள் நண்பர்கள் கூட பகிர்ந்துக்கோங்க. மேலும் இது போன்ற ஆன்மீக தகவல்களுக்கு என்னுடைய சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. நன்றி.